நான் வந்து உங்கள்ட்ட தொண்டை தண்ணி வந்தா கத்துறேனா எதுக்குடா கத்துறேன், நீங்க வந்துட்டு திருந்திருவீங்கன்னு கத்துறேனா, அந்த நம்பிக்கையெல்லாம் எனக்கு போயிடுச்சு. எனக்கு அல்லாஹ் ஒரு திறமையை கொடுத்துருக்கான், அதை வந்து நான் அந்த திறமையை வந்து வெளிப்படுத்தியே ஆகணும், நான் வந்து அல்லாஹ் கணக்கு சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு விஷயம் சொல்லுவார்.
ஆ.
ஸோ அந்த மாதிரி வந்து மாற்று கருத சிந்தனை உள்ளவங்க சில கருத்துக்களை சொன்னாலும் அதை நம்ம ஏத்துக்கிற மனவலிமையில இருக்கும். அந்த கருத்து தோன்றினது பார்த்தீங்கன்னா இந்து மதத்துலன்னு சொல்லி மைண்டு சரியா இருந்தால் மட்டும்தான் ஒர்க் அவுட்லையும் கவனம் செலுத்த முடியும். ஸோ அதனால வேண்டி அவங்களுக்கு இருக்க ஒரு நெகட்டிவ் தாட், ஒரு இந்தியா மேலேயோ இந்து மதம் மேலேயோ பாஜக RSS போன்ற அமைப்பு மேலேயோ இருக்க நெகட்டிவ் தாட்டை வந்து உண்மைத்தன்மையை உடைக்கிறதுக்கு,
ம். உங்களுடைய டெய்லி ரொட்டீனுக்கு நடுவில் இந்த ஜிம்முக்கு வர்றது அதுவே ஒரு பெரிய ஒரு சவாலாக இருக்குமே சார்.
அதாவது இதில் அடிப்படை என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னோட பொது வாழ்க்கையோட அடிப்படை பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டு.
ம்.
கிரிக்கெட்டில் சில பிசிக்கல் எக்ஸசைஸ் தெரியுன்றதால ஜிம்மு மேலே ஒரு நாட்டம் வந்துச்சு, ஆர்வம் வந்துச்சு.
ஆர்வம்.
அப்போ அந்த ஜிம்மு மேலே நாட்டம் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 2011லேருந்து 19 வரைக்கும் கிட்டத்தட்ட 9 ஆண்டு காலம் சொந்தமாக ஒரு தமிழன் ஃபிட்னஸ் சென்டர்னு Perambalur ல எல்லாருக்கும் தெரிய வச்சிருந்தேன்.
ஆமாம், அதில் தான் நீங்களே எனக்கு அறிமுகமே.
இந்த கொரோனா காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபிட்னஸ் சென்டர் வந்துட்டு மூடக்கூடிய சூழல் தற்காலிகமாக.
ம்.
அதுக்கப்புறம் முழு நேர அரசியலானதால் நம்ம வந்து முழுசாக பொலிட்டிக்கல்லே நம்மளோட கவனத்தை செலுத்திட்டோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அப்போ வந்து ரெகுலராக ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருப்போம். ஒரு ஸ்டேஜ் அந்த மாதிரி ஒரு சின்ன பசங்களுக்கே இல்லை ஒரு ஆர்வத்தில் பண்ணிகிட்டு இருந்தோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உடம்பு அப்படியே மேனுவலாக ஒர்க் அவுட் பண்ண உடம்பு நம்மளுது. அதனால் அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கணும், அப்படியே கொஞ்சம் ஸ்லிம்மாகவே இருக்கணும்.
ம்.
நான் ஹேர் விஷயத்தில் தான் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டோம், சரி பாடியிலேயாவது ஃபிட் ஆயிடலாமே அப்படின்ட்டு அதில் வந்து அப்படியே ஒரு மாதம் ஒரு டைம் 2 டைம் அந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணிக்கிறது. நேரம் கிடைக்கும் போது பொலிட்டிக்கல் ஏதாவது ஒரு பயங்கர டிப்ரெஷனு சில பல விஷயங்கள்லாம் இருக்கும்போது அப்போ அதில் கவனத்தை வந்து செலுத்தக்கூடாதுங்கிறதால ஜிம்மில் வந்து நம்மளை வந்து நம்மளே புத்துணர்ச்சி ஆக்கிக்கிறது.
ம்.
இந்த மாதிரி விஷயத்துக்காக ஜிம்மு வந்து என்ன சொல்ல போனால் நம்மளோட இந்திய கலாச்சாரத்தில் ஒன்றி போன ஒரு விஷயம். இந்த ஒர்க் அவுட்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மகாபாரதத்திலே அருமையாக சொல்லியிருப்பாங்க.
ம்.
ஸோ அதனால அந்த ஒர்க் அவுட் மேலே நமக்கு தீராத நாட்டம் இருக்கும் எப்பயுமே.
ஓகே, நீங்கள் இந்த ஜிம்முக்கு வரும்போது அந்த பசங்க கூடலாம் பேசும்போது, ஏன்னா நீங்கள் அந்த ஜிம்மில் மாஸ்டராகவே இருந்திருக்கீங்க, அந்த பசங்ககிட்டலாம் பேசும்போது அவங்ககிட்ட இந்த உங்களுடைய அந்த ஐடியாலஜி பற்றிலாம் நீங்கள் பேசியிருக்கீங்களா?
பேசியிருப்பாங்க, அதை வாண்டடாக பேசுறது கிடையாது.
ம்.
சில பல விஷயத்த வந்து அவங்க வந்துட்டு வேற மாதிரி அவங்கள பிரிச்சிருப்பாங்க, சித்தரிச்சிருப்பாங்க.
ஆங்கில யோசிப்பாங்க.
அப்போ அதை நம்ம வந்துட்டு எடுத்து சொல்ல வேண்டிய அவசியத்தில் நம்ம ஒர்க் அவுட்டுங்கிறது வந்து வெறும் ஃபிசிக் மட்டும் கிடையாது, மென்டல் ஒர்க் அவுட்டும் பண்ணணும். நம்ம மைண்டு சரியாக இருந்தால் மட்டும்தான் ஒர்க் அவுட்லேயும் கவனம் செலுத்த முடியும்.
ம்.
ஸோ அதனால வேண்டி அவங்களுக்கு இருக்க ஒரு நெகட்டிவ் தாட், ஒரு இந்தியா மேலேயோ இந்து மதம் மேலேயோ பாஜக RSS போன்ற அமைப்பு மேலேயோ இருக்க நெகட்டிவ் தாட்டை வந்து உண்மைத்தன்மையை உடைக்கிறதுக்கு நம்ம வந்து அவங்கள்ட்ட நம்ம ஐடியாலஜியை பேச வேண்டிய சூழல்.
ம்.
நமக்கு வந்து ஐடியாலஜி மேலே நம்பிக்கை, இந்த பாஜக மேலேயும் இந்திய சித்தாந்தத்தின் மேலேயும் இந்து சித்தாந்தத்தின் மேலேயும் நம்பிக்கை வந்தது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சின்ன வயசுல வந்து மகாபாரதம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
மகாபாரதம் வந்து நான் அந்த புக்கை படித்தேன் இந்த புக்கை படித்தேன் அப்படிலாம் சொல்ல விரும்பல. நான் தேவைன்னா தேடி படிப்பேன். நமக்கு ஒரு விஷயம் தேவை, ஏதாவது குறிப்பு வேணும்னா அதை தேடி படிக்கிற பழக்கம் உண்டு.
ம்.
ஆனால் மகாபாரதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லாத ஒரு விஷயமே கிடையாது. அரசியலா இருக்கட்டும், நட்பா இருக்கட்டும், காதலா இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சகோதரத்துவமா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா விஷயமே பார்த்தீங்கன்னா மகாபாரதத்துல மாதிரி வேற எந்த நூல்லையும் சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிறது வந்து நிச்சயமா கிடையாது. ஏன்னா அந்த மகாபாரதத்தை வந்து கோடிட்டு காட்டாம, ராமாயணத்தை கோடிட்டு காட்டாம எந்த தமிழ் பேச்சாளர்களும் வந்து ஸ்டேஜில் மேடையில பேச முடியாது.
திருக்குறள் இல்லை, திருக்குறளும் அதில் சேர்த்துக்கலாம்.
திருக்குறள் சேர்த்துக்கலாம். ஆனாலுமே கூட திருக்குறள் வந்து உலக பொதுமறை, அதுல நமக்கு பெரிய மரியாதை இருக்கு, அது அடுத்த பிரச்சனை. அந்த மகாபாரதத்தை ராமாயணத்தை பத்தி பேசாம இந்து மதத்துக்கு எதிராக பேசுறவங்க கூட ஒரு மேடை பேச்சுன்னு சொல்லி தமிழ்நாட்டுல பேசியிருக்க முடியாது இன்ன வரைக்கும். அப்படி வந்து ஏதாவது பேசியிருக்காங்கன்னா அது வந்து வாய்ப்பே இல்லை அதுக்கு. ஸோ அதனால அந்த ஆமா கிடையாது நிச்சயமா.
முழுமையான பேச்சாளரும் அவர்கள் இல்லை.
ஆனா அந்த மகாபாரதத்துல இல்லாத விஷயமே கிடையாது. இன்னும் ஒரு படி மேல போய் என்னோட திறமைக்கு அங்கீகாரமே கிடைக்காது அப்படின்னு கர்ணன் கேட்கும்போது, உன்னோட திறமைக்கு வந்து நிச்சயமா அங்கீகாரம் உண்டு, ஆனா உனக்கு கொடுத்துருக்க கடவுள் கொடுத்துருக்க அந்த திறமையை வந்துட்டு நீ வந்து உன்னோட நிலைநாட்டணும் தான் நீ வந்து அதுக்கு போய் முயற்சி பண்ணன, உன்னை நிலைநாட்டுறதுக்கு தான் முயற்சி பண்ண இல்லையா, உன் திறனை வச்சு ஏழைகளுக்கு தர்ம வந்து நாட்டு மக்களை முன்னேற்றணும் அப்படின்னு சொல்லி நீ ஏதாவது செஞ்சியான்னு சொல்லி கிருஷ்ண பரமாத்மா கேட்டிருப்பாரு.
தர்மத்தை.
அதே விஷயத்த நம் கொள்கை எதிரியான பழனி பாபான்னு சொல்லி ஒருத்தர் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா.
பழனி பாபா வந்து இந்து மதத்தை கடுமையா விமர்சனம் பண்றவர். எனக்கு அவருக்கு கொள்கை வேறுபாடு நிறைய இருக்கு. ஆனாலும் கூட அவர் ஒரு இடத்துல அவங்க மக்கள் மத்தியில சொல்லும் போது ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு அழகா. கிருஷ்ண பரமாத்மா சொன்ன அதே விஷயத்தையே, நான் வந்து உங்கள்ட்ட தொண்டை தண்ணி வந்தா கத்துறேனா எதுக்குடா கத்துறேன், நீங்க வந்துட்டு திருந்திருவீங்கன்னு கத்துறேனா, அந்த நம்பிக்கையெல்லாம் எனக்கு போயிடுச்சு, எனக்கு அல்லாஹ் ஒரு திறமையை கொடுத்துருக்கான், அதை வந்து நான் அந்த திறமையை வந்து வெளிப்படுத்தியே ஆகணும், நான் வந்து அல்லாஹ் கணக்கு சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு விஷயம் சொல்லுவார். ஸோ அந்த மாதிரி வந்து மாற்று கருத சிந்தனை உள்ளவங்க சில கருத்துக்களை சொன்னாலும் அதை நம்ம ஏத்துக்கிற மனவலிமையில இருக்கும். அந்த கருத்து தோன்றினது பார்த்தீங்கன்னா இந்து மதத்துலன்னு சொல்லி அதை நம்ம ஆணித்தரமா சொல்ல முடியும்.
கிருஷ்ண பரமாத்மாட்ட இருந்து வந்தது.
ஆமா. ஸோ அந்த அடிப்படையில தான் மகாபாரதம் தான் என்னை வந்து முழுமையா இந்த அரசியலை ஈடுபடுத்துறதுக்கும் சரி, பொது வாழ்வில் ஈடுபடுத்துறதுக்கும் சரி, என்னை முழுமையா வந்துட்டு மாத்துனது மகாபாரதம்.
நீங்கள் அந்த கிரிக்கெட்னு சொல்லியிருந்தீங்களே, இந்த கிரிக்கெட்டில் வந்து நீங்கள் நார்மலாக கிரவுண்டுகிட்ட பேசும்போது சும்மா இந்த ட்ராவலில் இருக்கும்போது இல்லை சும்மா ஃபீல்டிங்கில் இருக்கும்போது அந்த மாதிரி நேரம் தான் நீங்கள் அரசியல்லாம் பேசியிருக்கீங்களா அந்த பசங்கிட்ட?
இன்னும் கிரிக்கெட்ல சொல்ல போனா கிரிக்கெட் விஷயத்துல வந்து மற்ற விளையாட்டுகளை இல்லாத ஒரு பிளஸ் கிரிக்கெட்ல என்னன்னு கேட்டீங்கன்னா, மற்ற விளையாட்டுல அனைத்து வீரர்களுமே வந்து கிரவுண்ட்ல நின்று ஆகணும்.
ம். ஆமாம்.
கிரிக்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபீல்டிங் பண்ற டீம் கிரவுண்ட்ல இருக்கும், பேட்டிங் பண்ற டீம்ல 2 பேர் மட்டும் தான் கிரவுண்ட்ல இருக்கும், மீதி 9 பேர் 15 பேர் போற சப்ஸ்டியூட்டோட வெளியே இருப்போம். அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பேசுறது பாத்தீங்கன்னா சினிமா, அப்படியே பாத்தீங்கன்னா இந்தாண்ட கிரிக்கெட்டை வச்சு அரசியல் உள்ள வந்துடும்.
ம்.
ஸோ அந்த அரசியல் வந்து முழுமையா பேசப்படக்கூடிய ஒரு டீம், ஃப்ராங்கா பேசக்கூடிய ஒரு வெளிப்படையா பேசக்கூடிய ஒரு இடம்னு பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் மைதானமா இருக்கும் பசங்கள்ட்ட. அப்ப ஆரம்ப காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாரதிய ஜனதா கட்சியில பயணிக்கிறங்க போது நிறைய எதிர்ப்பு வந்துச்சு. இன்னும் சொல்ல போனா பாரதிய ஜனதா கட்சிக்கு முன்னாடி சங்கத்துல நம்ம பயணிச்சுட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட பஜரந்த் விஹெச்பியோட பஜ்ரங் தள் மாவட்ட அமைப்பாளராக 3 வருஷம் இருந்து தான் அரசியலுக்கு வந்தோம்.
சங்கத்தில் மீன் ஓ!
ஸோ அந்த காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய எதிர்வலை நமக்கு இருந்துகிட்டு இருந்துச்சு. அப்படி ஒரு கட்டமைப்பு தமிழ்நாட்டில் இருந்துச்சு.
ம்.
அதை வந்து பசங்கள்ட்ட பேசி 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 எடுத்து பேசும்போது சில மக்கள் வந்து அதை புரிஞ்சுக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருந்துச்சு, புரிஞ்சுக்கிட்டாங்க. ஒன்று வந்து ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சங்கத்துல இருந்து கட்சிக்கு வந்து நம்ம 2016 வரோம்.
ஓகே.
2016 எப்படி வரோம்னு கேட்டீங்கன்னா, சங்கத்துல இருந்து நேரடியாக உள்ளாட்சி தேர்தல் அறிவிக்கிறாங்க, கிராமப்புற உள்ளாட்சி. அதுக்கு மாவட்ட கவுன்சிலரா இந்த 50,000 ஓட்டு எலெக்ஷன், அந்த மாவட்ட கவுன்சிலர் சீட் வந்து பிஜேபியில இருந்து நமக்கு கொடுக்குறாங்க.
ம். ஓகே.
அப்பதான் வந்து நம்ம வந்து உள்ள வரோம். அந்த எலெக்ஷன் வந்து நின்று போச்சு. அப்புறம் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த முழுமையான அரசியலுக்கு நம்ம உள்ள வந்துட்டோம். அந்த முழுமையான அரசியலுக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா அப்புறம் நம்ம ஜிம்மும் ஓப்பன் பண்ணிட்டோம். இந்த முழு நேரமா எந்த ஆர்குமெண்ட் யார்கிட்ட பேசினாலும் முழுக்க முழுக்க நமக்கு அரசியல் ஆர்வம். ஏன்னா அந்த காலகட்டம் வந்து ஜல்லிக்கட்டு போராட்டம் தீவிரமடைஞ்ச காலகட்டம்.
ஓகே.
நமக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து சம்மந்தமே இல்லாமல் இதை காங்கிரஸும் திமுகவும் அப்படிதான் காரணம் ஜல்லிக்கட்டுக்குனாலுமே கூட. ஆனால் அங்கே இருக்க போராட்ட காலத்தில் உள்ள முழுக்க பார்த்தீங்கன்னா பாஜகவை எதிர்த்து
இல்ல, பாஜகவையும் தாண்டி இந்திய பிரதமருங்கிறதையும் தாண்டி இந்தியாவுக்கு எதிரான கோஷங்கள்லாம் போட்டாங்க.
இந்தியாவுக்கு எதிரான கோஷங்கள், பிரிவினைவாத கோஷங்கள், தேசிய கொடி இருக்கிறது எரிக்கிறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்துட்டு பார்க்கும்போது மனசு ரொம்ப வலிச்சுது.
தேசிய கொடியை எரிச்சாங்க. ஆமா.
அப்போ அதுல கலந்துக்கிட்ட அந்த ஜிம் பாய்ஸ்கள்லாம் வந்து எடுத்து வச்சு சொல்லும் போது அவங்களோட வரலாறு, இந்த மாதிரி இது கடந்து வந்த பாதையெல்லாம் சொல்லும் போது அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்.
புரிஞ்சுக்கிட்டு ஒரு டீமே அதுல இருந்து வெளியே வந்தாங்க. ஸோ அது வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு சித்தரிக்கப்பட்ட ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டங்கிறது வந்து இளைஞர்கள் தன்னெழுச்சியா பண்ணதில்ல, எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
ஓகே.
அதுல சில சமூக விரோதிகள் பூந்து அந்த மாதிரி அதை வந்து திசை திருப்ப பார்த்தாங்க. அப்ப நம்ம நிறைய அரசியல் பேசியிருக்கோம். அந்த காலகட்டத்தில் நிறைய வந்துட்டு இளைஞர்களை மாத்தி நம்ம வழியில கொண்டு வந்திருக்கோம். அப்படி கொண்டு வரும்போது தான் நீங்களாம் வந்தீங்கன்னு நினைக்கிறேன் எல்லாரும்.
ஆமா.
ஆமா, நிறைய சித்தாந்த ஒரு நம்ம கொண்டு வந்த இளைஞர்களை நிறைய பேர் இன்னைக்கு நம்மளோட பயணிக்கிறாங்க. ஒரு சிலர் மாற்று சித்தாந்தத்துல இருக்காங்க.
இப்ப நீங்க அந்த மாதிரி நீங்க அதாவது நீங்க சொல்லி கொடுத்து கொஞ்சம் அரசியல்ல கொஞ்சம் ஆர்வமா வந்தாங்கல்ல, அவங்க வந்து இன்னைக்கு நீங்க பயணிக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்க இன்னைக்கு உங்களுக்கு எவ்வளவு பக்கபலமா இருக்காங்க?
அதாவது கூட பயணிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
நம்ம அந்த போன வருடத்துல வந்து நம்ம மாவட்டத்துல ஒரு அறிவிச்சதுக்கு அப்புறம் அவங்க குடும்பத்தெல்லாம் தாண்டி நமக்கு அவங்க வந்து சப்போர்ட்டா இருக்காங்க. நிறைய இளைஞர்கள் வந்து நானே நினைச்சு பார்க்கல, இவன் இந்த பையன்லாம் நம்ம கூட வந்து பயணிப்பானா, சும்மா ஆதரவா அண்ணங்கிற முறையில பேசுறான் போறான், ஆனா முழு நேரமா அரசியல் வருவானா அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கும்போது அவங்க சார்ந்த ஒரு நடிகரோட ரசிகராகவே கூட இருந்து அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு நம்ம கூட வந்து முழுசா பயணிக்கிறாங்க.
ஆ. ஆ.
Perambalur மாவட்டத்துல இளைஞர்கள் உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். இளைஞர்கள் ஏகப்பட்ட பேர் இந்த ஒரு வருட காலமா பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கிராமத்துல இருந்தும் 10 பேர் 15 பேர் இளைஞர்கள் வந்துகிட்டே இருக்காங்க. அது காரணம் நான் மட்டும் கிடையாது, நம்ம கூட இருந்த இளைஞர்கள், கூட இருந்த நண்பர்கள், அதே மாதிரி பாரத பிரதமர் மேல இருந்த ஒரு நம்பிக்கை.
நம்பிக்கை.
இன்னைக்கு எல்லாமே தேடுறாங்கல்ல. இன்னைக்கு உலகத்துல ஜிடிபியில வந்து இந்தியா பொருளாதாரம் முன்னேறி இருக்கு. தமிழகத்துக்கு வந்து இன்ன வரைக்கும் இல்லாத குரலா பார்லிமெண்ட்ல இருந்தாலும் சரி, ஐநா சபையில இருந்தாலும் சரி, தமிழ் குரல் வந்து அங்க ஒலிக்குதுன்னா அதுக்கு ஒரே காரணம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி தானே. ஸோ அதை வந்து அவங்க தேடுறாங்கல்ல, அவங்க தெரிஞ்சுக்கிறாங்கல்ல. ஸோ அதனால வந்து பிரதமர் மேல அன்னைக்கு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை வந்திருக்கு. எந்த அளவுக்கு ஒரு காலத்துல வந்து எதிர்ப்பு இருந்துச்சோ அதை தாண்டி இன்னைக்கு எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு பிரதமரை வந்து நம்புறாங்க. பிரதமரை வந்து இன்னும் சொல்ல போனா ஒரு தமிழ்நாட்டோட மத்திய பகுதியான ஜெயங்கொண்டம் மிகப்பெரிய கிராம பகுதின்னு உங்களுக்கே தெரியும்.
ஆமாம்.
அன்னைக்கு அந்த ஜெயங்கொண்டத்துக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி வந்திருக்கும் போது திமுக குடும்பம் கூட சின்ன குழந்தையில இருந்து பெரிய ஆயா வந்த வரைக்கும் பார்த்தாங்க. நாங்க எதிர்பார்த்தது வந்து ஒரு 10,000 பேர் 20,000 பேர் தான் எதிர்பார்த்தோம். ஆனா அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 50,000 பேர்த்துக்கு மேல தன்னிலட்சியா அன்னைக்கு வந்து அந்த ஊர், அந்த ஜெயங்கொண்டம் அரியலூர் மாவட்டமே பாத்தீங்கன்னா திருவிழா கோலமா இருந்துச்சு.
மாவட்டமே.
எந்த கிராமத்துலயும் பாத்தீங்கன்னா 25% மேல மக்கள் கிடையாது, 75% மக்கள் அங்க இருந்தாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவுல வந்துட்டு பாரத பிரதமருக்கு வந்து அந்த மத்திய மாவட்டங்கள்ல ஆதரவு பெருகிருக்கு.